India porulatharam guru T M T N P S C group four அப்பப்போ பிட்டு பிட்டாக போட்டிருக்கேன், பாருங்கள். இந்திய பொருளாதாரத்தில் நம்ம ஐந்தாண்டு திட்டம் ஐந்தாண்டு திட்டம் இந்திய பொருளாதார தன்மை, ஒரு மதிப்பீடு, சீர்திருத்தம், நிலச்சீர்திருத்தம் மற்றும் வேளாண்மை, வேளாண்மை அறிவியல் பண்பாடு, தொழிற்சாலை வளர்ச்சி, கிராமப்புற நலம் சார்ந்த திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, உடல் நலம், வேலைவாய்ப்பு, வறுமை, தமிழ்நாட்டின் பொருளாதார முறைகள் எல்லாம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Okay, thank you. இந்திய பொருளாதார இந்திய பொருளாதாரம் பொருளியல் தந்தை எனப்படுபவர் என்று அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். நாடுகளின் செல்வம் என்ற நூல் யாரால் எழுதப்பட்டது? Adam Smith. உற்பத்தியில் காரணிகள் எத்தனை வகைப்படும்? நான்கு. பொருளாதாரம் என்பது ஓர் சமூக அறிவியல். வேளாண் என்ப வேளாண்மை என்பது எத்துறையை சார்ந்தது? முதன்மை துறை. உழைப்பு எதனிடமிருந்து பிரிக்க முடியாதது? உழைப்பாளி. பொதுவாக மூலதனம் என்பது பணம். தொழில் முனைவோர் எப்போதும் செய்வது புத்தாக்கம் செய்தல். முதலுக்கு அளிக்கப்படும் ஊதியம் வட்டி. கல்வியில் செய்யப்படும் முதலீடு எவ்வகை மூலதனம்? மனித. அமெரிக்காவில் அமெரிக்காவில் எத்தனை சதவீத மக்கள் சார்புத்துறையை சார்ந்துள்ளனர்? எண்பது சதவீதம். பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சந்திக்கும் என கூறியவர் வாக்கர். பணத்தின் மதிப்பீடு என்பது நுகர்வு திறனை அடிப்படையாக கொண்டது. பின்வருவனவற்றில் எது ஓர் எதிர்கால செலு செலுத்துகையாக உள்ளது? பணம். பணத்தில் செலவழிக்கப்படாமல் இருக்கும் ஒரு பகுதியை எவ்வாறு கூறுகிறோம்? சேமிப்பு. பின்வருவனவற்றுள் தலைகீழான உறவு கொண்டது விலை மற்றும் தேவை. தேவை விதி இதற்கு மட்டும் பொருந்தும். மிகவும் விலை குறைவான பண்டங்கள். தேவையை தீர்மானிக்கும் காரணிகளில் ஒன்று உற்பத்தி தொழில்நுட்பம். சமநிலை விலை கீழ்கண்டவற்றுள் எத்தனை எதனை சமன்படுத்துகிறது? தேவை மற்றும் அளிப்பு. அளிப்பு நிலையாக இருக்கும் காலம் மிக குறுகிய காலம்.
நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் மொத்த நாட்டு உற்பத்தி. நாட்டு வருமானத்தை கணக்கிடும் வழிமுறைகள் மூன்று முறைகள். நிகர நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். இந்திய நாட்டு வருமானத்தில் முதன்மை துறையின் பங்களிப்பு பதினஞ்சு புள்ளி எட்டு சதவீதம். இந்தியாவின் தலா வருமானம் தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர். முதன்மை துறை என்பது வேளாண்மை. நாட்டு வருமான கணக்கீடு என்பது பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த ப மதிப்பு. செலவின் முறையை நாட்டு வருமானம் கணக்கிடப்படுவது என்பது செலவின் அடிப்படையில். தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது மக்களின் வாழ்க்கை தரத்தை. இந்தியாவின் நாட்டு வருமானம் எந்த முறையில் கணக்கிடப்படுகிறது? உற்பத்தி முறை மற்றும் வருமான முறை. கருப்பு பணம் என கூறப்படும் பணம் கணக்கில் காட்டப்படாத பணம். இந்தியாவின் நாட்டு வருமானத்தை கணக்கீடு செய்யும் அமைப்பு மத்திய புள்ளியியல் நிறுவனம். இந்தியாவின் நாட்டு வருமானத்தில் சேவை துறைகளின் பங்களிப்பு ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம். பின்வருவனவற்றுள் எந்த நாடு அதிக தலா வருமானத்தை பெற்றுள்ளது? ஜப்பான். ஒரு பொருளை முழுவதும் பயன்படு பயன்படுத்துவோர் நுகர்வோர். தலா வருமானம், நாட்டு வருமானம், மக்கள் தொகை. தலா வருமானத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளன? பத்தாவது இடம். இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Soviet Russia. இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Soviet Russia. பதினோராவது ஐந்தாண்டு திட்ட காலம் ரெண்டாயிரத்தி ஏழு பன்னெண்டு. இந்திய திட்டக்குழு தலைவர் பிரதமர். இந்தியாவில் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவின் பொருளாதாரம் கலப்பு பொருளாதாரம். பசுமை புரட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. பூமிதான இயக்கத்தை தொடங்கியவர் ஆச்சாரிய வினோபாவே. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் கல்வியறிவு பெற்றோர் சதவீதம் எண்பது சதவீதம் புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் எண்பது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம். செயற்கைக்கோள் மற்றும் தொலைத்தொடர்பு ஆராய்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு முன்னேற்றத்திற்கு பொறுப்பு வகிக்கும் நிறுவனம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம். தேசிய வளர்ச்சி குழு உறுப்பினர்கள் மாநில முதலமைச்சர் இதன் உறுப்பினர் உறுப்பினர்களாவர். பொருளாதார வளர்ச்சி என குறிப்பிடப்படுவது நாட்டு வருமானம் அதிகரிப்பால். தற்போது எந்த ஆண்டின் விலையை அடிப்படையாக அல்லது நிலையான விலையாக கொண்டு கணக்கிடப்படுகிறது? தற்போது எந்த ஆண்டின் விலையை அடிப்படை அல்லது நிலையான விலையாக? ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு.